திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள எரிசரா எரிசாராயத்தை காவல்துறையினர் பெரிய பள்ளம் எடுத்து கொட்டி தீ வைத்து எரித்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் போத்தராஜிடம் கேட்கலாம். போத்தராஜ், வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் ரீதி. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முப்பத்தஞ்சு லிட்டர் கொள்ளளவு கொண்ட இருநூத்தி அறுபத்தஞ்சு கேன்களில் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு லிட்டர் எரி சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டது. இது குறித்து காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர் ரீதி. இந்த நிலையில் சுமார் இருபத்தஞ்சு லட்சம் மதிப்புள்ள எரி சாராயத்தை கலால் தாசில்தார் வெங்கடேசன், போலூர் காவல் நிலைய ஆய்வாளர் பழனி, உதவி ஆய்வாளர் கோவிந்தசாமி ஆகியோர் ஏந்தல் ஏரியில் பெரிய பள்ளம் எடுக்கப்பட்டு அந்த ஏரி சாராயத்தை ஏரி பள்ளத்தில் கொட்டி தீ வைத்து எரித்தனர் ரீதி. சாராயத்துக்கு பயன்படுத்தப்பட்ட முப்பத்தஞ்சு லிட்டர் கொள்ளளவு கொண்ட காலி கண்களையும் தீ குளி தீயிட்டு கொளுத்தி அழித்தனர் ரீதி. கள்ளச்சாராயம், எரிசாராயம் உள்ளிட்டவற்றை ஒழிப்பதற்கு காவல்துறை போதிய நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்குடன் நடந்து வருவது வருவதுடன் கள்ளச்சாராயம் காசுபவர்கள் தொடர்ந்து கள்ளச்சந்தையில் கள்ளச்சாராயம் புழக்கத்தில் இருப்பதற்கு காரணமாக இருந்து வருகிறது ரீதி. எனவே கள்ளச்சாராயம் முழுமையாக ஒழிப்பதற்கு காவல்துறை தீவிர நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்பதே அப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது ரீதி.
திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள எரி சாராயத்தை காவல்துறையினர் பெரிய பள்ளம் எடுத்து கொட்டி தீ வைத்து அதனை எரித்திருக்கிறனர் எரித்திருக்கிறார்கள். அந்த காட்சிகள் தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்து இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க அறவே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் வேண்டுகோளாக இருந்து வருகிறது.